துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல லாபங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல வாரமாக அமையப் போகின்றது. ராசியாதிபதி சுக்கிரன் வந்து வாரம் தொடங்கும் போது பத்தாம் இடத்துல இருக்கார். அதன் பிறகு பதினோராம் இடத்திற்கு வர்றார். குரு ஒன்பதிலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். புதன் சூரியன் வந்து பதினொன்றிலிருந்து பிறகு பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். வெளியூர்ல வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கூட வந்து சேரும். பொதுவா பயணங்கள் ஏதாவது நீங்க இந்த வாரத்துல பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நல்லபடியா நீங்க போயிட்டு வருவீங்க. அந்த நோக்கம்லாம் நல்லபடியா நிறைவேறும். திருமண விஷயங்கள் பேசுறதுக்கு உகந்த வாரம்னு இந்த வாரத்தை சொல்லலாம். சொத்துக்கள், ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்கு உகந்த வாரமாக இந்த வாரமானது இருக்கின்றது. செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வந்து சஞ்சரிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது குருவுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. அதனால உங்களை பலப்படுத்திக் கொள்வது, வளப்படுத்திக் கொள்வது இதெல்லாம் சாத்தியம். வாடகை வீட்டிலேயே ரொம்ப காலமா இருக்கக்கூடியவர்கள் வந்து சொந்த வீடு கனவு இருக்குன்னு சொன்னா அதற்கான ஒரு ஆரம்பத்தை இப்ப செய்யலாம். முதல்ல வந்து நமக்கு ஒரு லோன் கிடைக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். எங்கெங்க இருந்தெல்லாம் எவ்வளோ பணம் வந்து நமக்கு சோர்ஸ் இருக்கு, எவ்வளோ வந்து நம்மளால தயார் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துக்கலாம். இப்படியாக பயனுள்ள ஆக்கப்பூர்வமான செயல்கள் அனைத்தும் செய்யறதுக்கு உகந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது.